அன்பான தேவனே, எங்களோடு பேசுங்கப்பா. உங்கள் வார்த்தைக்கு காத்திருக்கிறோம் சாமி. ஆண்டவருடைய வார்த்தை யோவான் 16:27 பிதா தாமே உங்களை சிநேகிக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டு பார்த்தீங்களா? கருத்து என்ன தெரியுமா? பிதா சகலத்தையும் உருவாக்கினவர், நம்மளை அவர் நேசிக்காமல் இருப்பாரா? சங்கீதம் 19:1-2 சொல்லுது, 2 கொரிந்தியர் 12:2-3 சொல்லுது. ஆண்டவர் மூணாம் வானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். கேட்டிங்களா? அப்போது அந்த மூணாம் வானத்தில் இருந்த தேவன் அவர் அங்கே உட்கார்ந்துருக்கிறான்னா பரலோகத்தில் அவரது சிங்காசனம் அங்கே இருக்குது. ஏசாயா 66 வெளிப்படுத்தினால் 4:2-4 பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை நமக்கு இருக்குது. அப்போது இந்த சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்கிற கர்த்தர் நம்மளை என்னன்னு சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் 1:12 என் பிள்ளைகளே அப்படிங்கிறார். ரோமர் 8:14-18 பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை கொடுக்குறார். அப்போ நாம் எப்படி இருக்க வேணும்? அவரது சாயலின்படி இருக்கிறோம், அதை மறந்து போகக்கூடாது. ஆதியாகமம் 1:27. அப்போ கிறிஸ்துவை நமக்காக தந்து நம்மளை இந்த பூ உலகத்தில் பாவத்திலிருந்து விடுவிக்க தன் மன விருப்பத்தின்படி எல்லா மனுஷன்லேயும் ஒரு பிரசன்னத்தை வைத்து நம்மளை நேசித்து தூக்கி எடுத்து அவரை மறக்கலாமா? மறக்கக்கூடாது. அப்போ நாம் எப்படி வாழணும்? அவருடைய சாயல் இருக்கோம், அவரது பண்புகள் நிறைந்த பூரணராக நம்ம வாழ வேண்டும். கரைபடக்கூடாது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் காணப்படக்கூடாது. அதுதான் மத்தேயு 5:48. அன்பு, இரக்கம், பரிசுத்தம், இது அவருடைய குணங்களில் ஒன்று. மல்கியா 1:6 சொல்லுது, அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று விரும்புகிறார். யார் இப்போ கீழ்ப்படுகிறா? பட்டு பட்டுன்னு வீட்டுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படியது இல்லையே, கீழ்ப்படியணும்னு கர்த்தர் விரும்புகிறார். சரி, அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா யோவானில் நமக்கு மத்தேயு 5:16 சொல்கிறாரு, அவர் நமக்கு மகிமை கொடுக்கிறவராக இருக்கிறாராம். அப்போ நாம் அவருக்கு என்ன மகிமை செய்கிறோம்னு நம்ம யோசிக்க வேண்டாமா? ரோமர் 4ஆம் அதிகாரம் அல்ல 21வது வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தேவனுக்கு மகிமை கொடுக்குற மக்களாக நம்ம காணப்பட வேண்டும். ஆபிரகாம் பூமியில் இருக்கும்போது தேவனை முழுமையாக நம்பினார். வெளிப்படுத்தினால் 11:13 சொல்லுது, நம்ம பலனடைய பரிசுத்தாவியை தந்த பிதாவை நம்ம கைவிடக்கூடாது, நம்ம நேசிக்கிறார். அப்போ பாருங்க, லூக்கா 11:11-13 நன்மையான வேலை தருகிறார். மத்தேயு 7:11-6. அப்போது நன்மையானது நமக்கு என்ன கொடுக்குறாருன்னா, ஆகாரம் அது தேவை, உடை அது தேவை, இருக்க இடம் அது தேவை, எல்லாம் கொடுத்து நம்மளை பாதுகாக்கிறாரு. அதுதான் நமக்கு வசனம் சொல்லுது. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுது, 6ஆம் அதிகாரம் 25-33 வரைக்கும் சொல்லுது. அப்போ அவர் நேசிக்கலைன்னா அது நமக்கு கிடைக்குமா? பாதுகாக்கிறாரு, வழி நடத்துகிறாரு, சிட்சிக்கிறாரு, சீர்படுத்துகிறாரு. இதுக்கெல்லாம் நமக்கு வசனம் நிறையாவே இருக்குது. ஒன்றும் நமக்கு ஒன்றும் புதுசாக ஒன்றும் கிடையாது. விசேஷமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா ஏசாயா 48:7 நம்ம உதாரணமாக வச்சுக்கலாம். வெளிப்படத்தில் 3:19 உதாரணமாக வச்சுக்கலாம். யாக்கோபு 1:17. ஜோதிகளின் பிதா நம்மளை என்ன செய்கிறார் பாருங்க. ஆதியாக வெளிப்படத்தில் 1:8 ஆதியும் அந்தவுமா இருக்கிறவர் திக்கற்ற பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு அப்பாங்கிற கூப்பிட்டுக்கிற உரிமையை கொடுத்து ஒளிக்குள்ளே கொண்டு வர கிறிஸ்துவை அனுப்புகிறார். சங்கீதம் 68:5. அப்போது தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவு தான் நமக்கு இருக்கணும். அந்த சிநேகம் தான் அந்த காலத்தில் ஏனோக்கு, நோவா, ஆபிரகாமு, சாமுவேலு, ஆகாரு இவங்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஆண்டவருடைய இணைந்து இருந்ததுனால தான் ஒரு சாதாரண மக்கள் கூட இன்றைக்கும் பேசப்படுறாங்க, ஆண்டவர் உயர்த்துகிறார். ஆமென், அல்லேலூயா. அப்போது நம்மளை தேவன் நேசிக்கிறாருங்க, நம்ம ஜாக்கிரதையாக இருக்க வேணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நித்திய ஜீவனை கொடுக்குறாரு. யோவான் 3:16 கிறிஸ்துவ மூலம் நமக்கு கிடைக்கிது. 1 கொரிந்தியர் 12:13 திருச்சபையில் அங்கீகாரம் கொடுத்து உட்கார வைக்கிறாரு கிறிஸ்து மூலம். எபேசியர் 2:16 நம்ம பிதாவிடத்தில் சேரும்படி கிறிஸ்து நமக்காக ஒப்புரவாக்குற ஊழியத்தை செய்கிறார். அடுத்தபடியாக லூக்கா 18ஆம் அதிகாரம் 14லேருந்து 19 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீதிமான் ஆக்கப்படுகிறோம், தேவனுடைய வீட்டாராக மாறுகிறோம். நான் செய்ய வேண்டியது என்ன? பிதாவுக்கு மகிமை தருகிற காரியங்கள் பூமியில் செய்யணும், நீதிமானாக இருக்கணும். நீதிமானா 4 வித நீதி இருக்குங்க. அது என்ன நீதின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்து மூலம் அந்த நீதி வெளிப்பட வேண்டும். ரோமர் 10ஆம் அதிகாரம் 4லேருந்து 6 வரை படித்து பாருங்கள். கிறிஸ்து மூலம்தான் தேவனுக்கு மகிமை கொண்டு வர நீதி வெளிப்பட வேண்டும். நியாயப்பிரமாணத்தால் வருகிற நீதி ஒன்று, அநேக தான தர்மங்களால் செய்கிற சுயநீதி ஒன்று, தேவனுக்கு கீழ்ப்படிந்து ஏனோக்கு நோவா மாதிரி சஞ்சரிக்கிற தேவ நீதி ஒன்று, கிறிஸ்துவினால் உண்டாகும் விசுவாச நீதி. இது நமக்கு இலவசமாக கிடைக்கிறது. பிதா சித்தம் செய்ய கிறிஸ்துவை அண்டிக் கொள்ளணும். பிதா நம்ம பாவிகளாக இருக்கையில் தான் நேசிக்கிறார். ரோமர் 3ஆம் அதிகாரம் 21லேருந்து 24 வரைக்கும். அப்போ நேசிக்கிற கர்த்தருக்கு நம்ம பிள்ளையாக இருக்கணுமா, சிநேகிதனாக இருக்கணுமா? எப்படி இருந்தாலும் உரிமையோடு இருக்கணும். வாங்க ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிருந்து உமது பிள்ளைகளாய் உமது சிநேகிதர்களாய் உமக்கு மகிமை தருகிற ஊழியக்காரர்களாய் வாழ்ந்திருக்க எங்களை தகுதிப்படுத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Thank you. God bless you.